Hello friends, welcome back my channel. இன்றைக்கி மதுரை Style Bun Butter செய்ய போகிறோம். அதுவும் எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பால் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நாலு பன் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்துட்டு சென்டராக கட் பண்ணிவிட்டு அதில் பட்டர் நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சுகர்லாம் சேர்த்து வச்சுக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? எல்லாத்துலேயுமே எக்ஸ்ட்ராவாக வெண்ணெய் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி சுகரும் சேர்த்திக்கலாம், நம்ம விருப்பம்தான். பன்னில் மேலே எல்லா பக்கமும் நம்ம வெண்ணெய் வந்து நல்லா தடவி வச்சுக்கணும். இப்போது பால் காய்ச்சி எடுத்ததும் ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை தோசைக்கல்லையோ நம்ம வந்துட்டு வெண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பன் எல்லாமே வந்து அதில் வச்சிடணும் வெண்ணெயில். அது கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டு அதில் நம்ம வந்துட்டு சுகர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்துட்டு வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமுமே நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். அது நம்ம தேவைக்கேற்ற மாதிரி தான். இப்போ நம்ம வந்துட்டு அது மேலே கொஞ்சம் பால் சேர்த்திக்கலாம். பாலும் நம்மளுக்கு தேவைக்கான ஏற்ற மாதிரி தான், தேவைக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போது என்னோடய ஸ்டைலில் மதுரை Bun Butter ready.